சரி,
அவருக்கும் வயிறு வலியா இருக்குல்ல, அம்மாவுக்கும் இடுப்பு பிரச்சனை.
அம்மானா யாரு?
எங்க அம்மா.
பிரச்சனை யாருக்கு? ஓ அப்படியா? தம்பி மருமகளா?
ஆ.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசே நமோ நமக.
பிரம்ம ரிஷியின் பேராற்றல் கொண்ட ஆசிதனை அகத்தியன் யாம் வழங்குகின்றோம். புஷ்கரணி கண்ட தாமிரபரணியிலிருந்து வந்து தவம் காணும் ஆற்றல் கொண்ட பிரபஞ்ச மகாசபை தவநிலையிலிருந்து விஸ்வாமித்திரன் வழங்கும் சிவத்திருநீற்று சாம்பல் இது நல்நிலை திகழும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம.
வினைக்களையும் குருவின் சீடனுக்கே இவ்வளவு என்றால் எமது குருவாகிய அகத்தியருக்கு எவ்வளவு இருக்கும் என்பதை மனதிலே நினைத்து அவரின் திருநாமத்தை உணர்த்தி அப்பப்பொழுது எப்பொழுதெல்லாம் உமக்கு நேரம் கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் அவருடைய திருநாமத்தை மனதிலே நினைந்து கொண்டாலே சகல பிரச்சனைகளும் தீர்ந்து சகலமும் உமது கைகளுக்குள்ளே வரும் என்பதை ஆசியாக அளித்தமர்ந்திருக்கிறேன்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம.
இணைநிலை கலந்த பிரச்சனைகள் சிவசபை நாடி வரவேண்டிய நிலை உள்ளது. இப்பொழுது அதை உரைத்தல் இயலாது என்பதால் சிவசபை நாடி வர கிளை சபை ஆசானை பற்றி சிவசபை எப்பொழுது வர வேண்டும் என்று தலைமை ஆசானிடம் வினவி வந்து அங்கிருந்து அனைத்தையும் பெற்று செல்வாயாக.
ஆ? ஆ. தம்பியா? உங்க சித்தப்பா?
என்ன என்ன உமது இரண்டாவது நிலையிலே உள்ள பிரச்சனை என்ன? பொண்ணுக்கு ஆண் குழந்தை இல்லை. நான் கூறிய விடையிலே இரண்டுமே கலந்துள்ளது. ஒன்றை கண்டுபிடித்து விட்டாய், இன்னொன்றை கண்டுபிடித்து வாரும்.
லக்ஷ்மியை வாங்கி பரந்தாமனுடன் சேர்த்து வை, அனைத்தும் நிகழும்.
லட்சுமியை இங்கிருந்து பெற்றுச் செல்ல அகத்தியன் ஆணையிடுகின்றார். பால திரிபுர சுந்தரியினுடைய திருவுருவ படத்தினை
எம்மால் ஒன்றும் இல்லை, அனைத்தும் அகத்தியரின் மகிமையே. எம்மால் என்ன இருக்கிறது? என் குருவே அனைத்திற்கும் காரணம்.
பால திரிபுர சுந்தரியினுடைய திருவுருவ படத்தினை பெற்று இல்லமதில் வைக்க அற்புதமான அந்நிலை, அவன் கூறிய அந்நிலை நிகழும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். அத்திருவுருவப் படம் சிவமகா வாலைச்சித்தன் கரங்களால் தரப்படும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
இருக்கு இருக்கு, கேட்கட்டும், அவங்க கேட்கட்டும்.